அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் அந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ருகளை நாம் தொடர்ச்சியாக ஓதி வருவோமேயானால், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குகின்றான், கவலைகளை நீக்குகின்றான், நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய துஆக்களை கபூல் செய்து தரக்கூடிய மிகவும் அற்புதமான திக்ருகளையும் துஆக்களையும் தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்து அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹ்விடம் கையேந்துவோம். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் கேட்கப்படும் துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அதிகமாக துஆக்களில் ஈடுபடுவோம், திக்ருகளில் ஈடுபடுவோம். அதே போன்று இந்த திக்ருகளையும் துஆக்களையும் நாம் ஓதுவோம். என்ன துஆ என்றால், முதலாவதாக அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று நாம் 10 தடவை ஓதுவோம். அதன் பின்னால் அல்ஹம்துலில்லாஹ், இந்த திக்ரையும் 10 தடவை ஓதுவோம். அதே போன்று சுபஹானல் மலிக்கில் குத்தூஸ், இந்த திக்ரை 10 தடவை, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இந்த திக்ரை 10 தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த திக்ரை 10 தடவை, அஸ்தக்ஃபிருல்லாஹ், இந்த திக்ரை 10 தடவை. அதே போன்று அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ضيقி துன்யா வ ضيقி யௌமில் கியாமா என்ற இந்த துஆவை 10 தடவை. மீண்டும் ஒரு முறை கூறுகின்றேன். அல்லாஹு அக்பர் என்று 10 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் என்று 10 தடவை, சுபஹானல் மலிக்கில் குத்தூஸ் என்று 10 தடவை, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று 10 தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று 10 தடவை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று 10 தடவை, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் லீகி துன்யா வ தீகி யௌமில் கியாமா என்று 10 தடவை இந்த திக்ர்களை ஓதுவோம். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். நம்முடைய துஆக்களுக்கான பலனை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அதே போன்று நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். கவலைகள், கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். தஹஜ்ஜத்துடைய நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கீழ்வானுக்கு இறங்கி வருவதாகவும் தன்னுடைய அடியார்களை பார்த்து, என்னை அழைக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா? என்னிடம் உதவி கேட்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா? என்னிடம் ஆரோக்கியத்தை கேட்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா என்று அல்லாஹ் கீழ்வானுக்கு வந்து கூறுவதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். இந்த ஒவ்வொரு துஆவையும் 10 தடவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.